கேப்டன் வாங்க சொல்லுங்க. கேப்டன் வாங்க. அண்ணா, கேப்டன் அங்கே போங்க. இருங்க, கேப்டன் கூப்பிடுங்க. அவரு பெங்களூர் captain. Chennai.
So welcome to the grand finale of நம்ம தமிழர் கட்சியோட grand finale. வரவேற்கிறோம். And இங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சிண்டோர் டீம்ல I have the captain along with me and நம்மளோட பல்லு பாய்ஸோட captain Murali along with you and நம்மளோட chief guest Mister Sasi, Thiru Sasi அவர்களை,
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி பண்ணு அதே மாதிரி.
Sindor will be taking the call. Sandeep will be taking the call. Tail it is, tail கேட்டிருக்காரு. You won the toss and what's your decision? What's your decision make? Center is Sindor and from Bangalore won the toss and they to bat first. ரெண்டு டீமே கொஞ்சம் அசத்தா இருங்க.
Havoc Mighty win the toss, choose to batting. Havoc Mighty win the toss, choose to bat. Ballu Boys bowling.
4 over match. இந்த மேட்ச் ஃபைனல் 4 ஓவர் மேட்ச் தான். டைம் இல்லை, 5 ஆயிடுச்சு. 4 over match.
4 overs fielding, 6 overs batting. Batting.
Mallu boys captain.
Mallu boys வாங்க, எல்லாரும் லைன் அப் பண்ணுங்க. மணி, மணிகுல்லு, மணிகுல்லு.
அண்ணா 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 லைன்ல
Sir
இருங்க இருங்க, லைன்ல நிக்கிட்டோம்.
so free hit கிடையாது, வெறும் நோ பால் மட்டும்தான். ஷாட்டு ஒரு 4, பெரிய விக்கெட்டா இருந்திருக்குங்க.
ரன்கள்.
பட் அது ஒரு நோ பாலா மாறி அடுத்த பால்ல ஒரு பவுண்டரி. எரியிற தீயில நெருப்பு, சாரி எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி ஆகி போச்சு கடைசியில நிலைமை. ஜஸ்ட் கிராஸ் ஆயிருக்கு. அண்ட் இன்னொரு 6. போன பால்ல பவுண்டரி அப்படின்னா இந்த பால்ல ஒரு huge hit over the front of mid wicket region. தைரியமா அடிக்கிறாருங்க சஞ்சய். தில்லுக்கு துட்டா ஆடிட்டு இருக்காரு. எஸ், பெரிய ஷாட், சூப்பர் பாலுங்க, நல்ல பாலு. ஃபைனலா எஸ் கீப்பருமே இதை போறியா, இதை விட்டு ஏன் ஷார்ட்டா போட்டுட்டு இருக்க, மேலே போட்டாலே அடிக்க கஷ்டப்படுறாப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணாரு. சூப்பர் டெலிவரிங்க சீரியஸா. ஆல்ரெடி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. லெக் சைடில் வைடுங்க, திரும்ப போட்டாக வேண்டும். நார்மலா நல்ல ஃபீல்டருக்கு ஈஸியாக இந்த கேட்செல்லாம் அழகா வாயிலே வச்சு போடுவாரு. ஆனா இங்க மாட்டலங்க.
இன்னும் போலியா? அவன் அங்க இல்ல. அப்போ நான் பொறுமையா போய்க்கலாம். அவனை போக சொல்றேன். நீ தான் விட்ட. ஏய், அவன் எங்கடா?
ஒரு ரிவர்ஸுக்கான முயற்சி, சிங்கிள் மட்டுமே. டீப் ஸ்கொயர் ரீஜியன்ல லெக் பைஸ் பட்டு 14 for 1, 14 for 2 இருந்திருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப அன்லக்கி பவுலரா ரொம்ப அன்லக்கியா ஃபீல் பண்ணுவாரு.
Hi and thank you very much. நீங்க வந்த நேரமா என்ன தெரியல, செமி ஃபைனல்ஸ் நம்பர் 2 சூடு பிடிச்சிருச்சு ப்ரோ. மிக்க மிக்க நன்றி.
ஹேவாக் மாவட்ட கேப்டன், பல்லு பாய்ஸ் கேப்டன் வாங்க, டாஸ் போடலாம்.
Mighty Guys indoor captain as well as Ballu Boys captain. இறங்கி வந்து அடிச்சிருக்காரு. ஃபுல் டாஸ் பால் கன்வெர்ட் பண்ணி டைரக்டா டைரக்ட். இல்ல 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 இல்ல, விக்கெட் இல்ல அப்படின்ட்டு இருக்கா. அப்படி அம்பையர் ஏன் சிங்க கன்ஃபார்ம் பண்றாருங்க. சிங்கிளோட ஸ்ட்ரைக்குமே தக்க வச்சு பாரு பேட்ரு. ஓவர் முடிவுக்கு வந்து விட்டது. 7 ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸ்கோர் இங்க 71, 5 ரன்கள் அடிக்க வேண்டும் கடைசி ஓவர்ல. Into the finals, into the finals. So pressure, எல்லா சைட்லையுமே ப்ரெஷர். தடானா சந்திரசேகரன் அண்ணனுடைய நினைவு கோப்பையோட செமி ஃபைனல்ஸ் நம்பர் 2 நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே லைவ்ல. எல்லா ஸ்போர்ட்ஸ் யூடியூப் சேனல்லையும் சரி, இங்க நம்ம பீச் சிட்டியும் சரி. அடிச்சுட்டு இருக்காரு.
கிளீனா வச்சாருங்க, ஒரு ரன்னு.
சுற்றியா இல்ல, சிறப்பான ஆட்டம். ரெண்டு டீம் கிட்டமே சிறப்பான ஒரு ஆட்டம். ரெண்டு டீமுக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள் நான் இங்க சொல்ல விரும்புறேன். அண்ட் டிஜே ப்ரோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் டிஜே ப்ரோ. ஸோ வெற்றி பெற்ற நம்மளோட பல்லு பாய்ஸ் ஃபைனல்ஸ்ல வந்து மைட்டி பெங்களூர் டீமை வந்து இங்க வந்து மீட் பண்ண போறாங்க. அண்ட் வெற்றி பெற்ற டீமுக்கு வாழ்த்துக்கள். எம்சிசி சூப்பரா ஃபைட் பண்ணீங்க பிரதர். சீரியஸா ஒரு சூப்பர் ஃபைட்டு நல்லாவே இருந்தது. கண்டிப்பா ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் இங்க கொடுக்கலாமே. ஒரு சூப்பர் மேட்ச் நீங்க இங்க பாத்துருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. சிறப்பான ஒரு மேட்சை கொடுத்துருக்கீங்க எம்சிசி. எப்பவுமே தலையை நிமிர்ந்து நடங்க மக்களே. சூப்பரான ஒரு மேட்ச்.